உண்மையான நிலைத்தன்மை பேச்சுவார்த்தைகளில் அல்லாமல் வளர்ச்சியிலிருந்து தொடங்குவதாக பிரதமர் narendramodi தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் மத்திய அமைச்சர் பூபேந்திர யாதவின் இந்திய மிஷன் லைஃப் எவ்வாறு புதுப்பித்து வருகிறது என்பதை சுட்டிக்காட்டி கருத்து ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில் தமிழ்நாட்டின் ஏரி டேங்க் அமைப்புகளின் மூலம் ராஜஸ்தானில் காலம் காலமாக பின்பற்றப்பட்டு வரும் பாதுகாப்பு நடைமுறைகள் குறித்து அமைச்சர் எழுதிய கட்டுரையை பிரதமர் பகிர்ந்துள்ளார். மேலும் உண்மையான நிலைத்தன்மை பேச்சுவார்த்தைகளில் அல்லாமல் வளர்ச்சியிலிருந்து துவங்குகிறது என்ற செய்தி இதன் மூலம் தெரிவதாகவும் பிரதமர் narendramodi குறிப்பிட்டுள்ளார். காசாவில் அமைதி திரும்ப எடுக்கப்பட்ட முன்முயற்சிகள் சிறந்த பலனை அளிக்கும் என வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். இந்தியா வந்துள்ள இஸ்ரேல் வெளியுறவுத்துறை அமைச்சர் கிடேன் சேலுடர் தில்லியில் நடைபெற்ற பேச்சுவார்த்தையில் இந்தியா இஸ்ரேல் இடையேயான உறவுகள் குறித்து அவர் ஆலோசனை நடத்தினார். தீவிரவாதத்தை ஒருபோதும் ஏற்க முடியாது என்று கூறிய வெளியுறவுத்துறை அமைச்சர் இதற்கு எதிராக இஸ்ரேலுடன் இணைந்து இந்தியாவும் செயல்படுவதாக தெரிவித்தார். இஸ்ரேல் ஹமாஸ் குழுவினருடனான போரை நிறுத்த உருவாக்கப்பட்ட இருபது அம்ச அமைதி திட்டம் நல்ல திட்டம் என்று தெரிவித்த ஜெய்சங்கர் இதன் மூலம் காசாவில் அமைதி திரும்பி பயன் உருவாகும் என்றும் கூறினார். அஇஅதிமுக ஆட்சிக்கு வந்தால் போலி ஆவணங்கள் மூலம் சிறுநீரக மற்றும் உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை மோசடிகளில் ஈடுபட்டவர்களின் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அக்கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி உறுதியளித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் இந்த விவகாரத்தில் மத்திய அரசு உரிமத்தை ரத்து செய்து இரண்டு மருத்துவமனைகளில் ஒன்று திமுக சட்டமன்ற உறுப்பினருக்கு சொந்தமானது என்று கூறியுள்ளார். மத்திய அரசின் உத்தரவை ரத்து செய்யக்கோரி சென்னை உயர்நீதிமன்றத்தில் தொடரப்பட்ட வழக்கில் திமுக உறுப்பினருக்கு ஆதரவாக அரசு நடந்து கொண்டதாக விமர்சனம் செய்துள்ள எடப்பாடி பழனிசாமி இதற்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பொறுப்பேற்க வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளார். வரும் தேர்தலில் வெற்றி பெற்று அஇஅதிமுக ஆட்சிக்கு வந்ததும் இந்த விவகாரத்தில் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் எடப்பாடி பழனிசாமி உறுதியளித்துள்ளார். வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தப் பணிகள் தொடங்கியுள்ள நிலையில் தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களில் வாக்குச்சாவடி அலுவலர்கள் வீடு வீடாகச் சென்று வாக்காளர்களை சந்தித்து வருகின்றனர். சேலம் மாவட்டத்தில் மட்டும் மூன்றாயிரத்து இருநூற்று அறுபத்து நான்கு பணியாளர்கள் இந்த பணியில் ஈடுபட்டுள்ளனர். தொகுதி வாரியாக இந்த பணியில் ஈடுபடுவோருக்கு ஏற்கனவே பயிற்சிகள் வழங்கப்பட்டுள்ள நிலையில் வாக்காளர் பட்டியலில் இடம்பெற்றுள்ள வாக்காளர்களை சந்தித்து கணக்கெடுப்பு படிவங்களை அவர்கள் வழங்கினர். ஆற்காடு பகுதியில் நடைபெற்று வரும் பணிகளை சேலம் மாவட்ட ஆட்சியர் பிருந்தாதேவி நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். விழுப்புரம் மாவட்டத்தில் உள்ள ஏழு சட்டப்பேரவை தொகுதியில் எஸ் ஐ ஆர் பணிகள் இன்று துவங்கி டிசம்பர் மாதம் நான்காம் தேதி வரை நடைபெறுகின்றன. மாவட்ட ஆட்சியர் நேரடியாக சென்று இந்த பணியை பார்வையிட்டு வாக்காளர்களிடம் படிவங்களை வழங்கி விளக்கமளித்தார். தேர்தல் ஆணையத்தின் அறிவுறுத்தலின் அடிப்படையில் சான்றிதழ்கள் சரிபார்க்கப்படும் என்றும் அவர் குறிப்பிட்டார். பூர்த்தி செய்யப்பட்ட இரண்டு படிவங்களில் ஒன்றை வாக்காளர் வசம் வழங்கி மற்றொன்றை தேர்தல் அலுவலர் பெற்றுக் கொள்வார் என்றும் அவர் கூறினார். அரியலூர் மாவட்டத்தில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர வாக்காளர் திருத்தப் பணிக்காக கணக்கெடுப்பு படிவங்களை வீடு வீடாகச் சென்று வாக்குச்சாவடி அலுவலர்கள் வழங்கி வருகின்றனர். அரியலூர் நகராட்சிக்குட்பட்ட பகுதிகளில் வாக்குச்சாவடி நிலை அலுவலர் ஜெய்சங்கர் மற்றும் அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சி முகவர்கள் முன்னிலையில் இப்படிவங்களை எப்படி பூர்த்தி செய்ய வேண்டும் என்று வாக்காளர்களுக்கு அப்போது விளக்கம் அளிக்கப்பட்டது. மேலும் அந்த படிவங்களுடன் இணைக்கப்பட வேண்டிய ஆவணங்கள் குறித்தும் எடுத்துரைக்கப்பட்டது. பூர்த்தி செய்யப்பட்ட படிவங்கள் டிசம்பர் மாதம் நான்காம் தேதிக்குள் அந்தந்த வாக்குச்சாவடி நிலை அலுவலர்களால் பெறப்பட்டு சரிபார்க்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஒருநாள் கிரிக்கெட் வீராங்கனைகள் தரவரிசை பட்டியலில் இந்திய வீராங்கனை ஸ்மிருதி மந்தனா இரண்டாம் இடத்தில் உள்ளார். சர்வதேச கிரிக்கெட் கவுன்சில் வெளியிட்டுள்ள இந்த தரவரிசை பட்டியலில் மகளிர் உலகக்கோப்பையில் அதிக ரன் குவித்த தென்னாப்பிரிக்கா லாரா வோல்வார்ட் முதலிடத்தை பிடித்துள்ளார். ஆஷ்லே கார்ட்னர் மூன்றாம் இடத்திலும் இந்தியாவின் ஜெமிமா ரோட்ரிக்ஸ் பத்தாம் இடத்திலும் உள்ளனர். பந்து வீச்சாளர்களின் வரிசையில் இங்கிலாந்தின் சோஃபி எக்லஸ்டோன் முதலிடத்தில் நீடிக்கிறார். தென்னாப்பிரிக்காவின் மரிஜானே காப் இரண்டாம் இடத்தையும் இந்தியாவின் தீப்தி சர்மா ஐந்தாம் இடத்திலும் உள்ளனர். ஆல்ரவுண்டர்கள் வரிசையில் ஆஷ்லே கார்ட்னர் முதலிடத்திலும் மரிஜானே காப் இரண்டாம் இடத்திலும் ஹெய்லி மேத்யூஸ் மூன்றாம் இடத்திலும் நீடிக்கின்றனர். இந்திய வீராங்கனை தீப்தி சர்மா நான்காம் இடத்தை பிடித்துள்ளார்.
ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் சமூக மாணவர்களுக்கு பல்வேறு நவீன வசதிகளுடன் தங்கும் விடுதிகள் கட்டப்பட்டு வருவதாக ஆதி திராவிட நலத்துறை அமைச்சர் மதிவேந்தன் தெரிவித்துள்ளார். ஈரோடு மாவட்டம் ரங்கம்பாளையம் பகுதியில் கல்லூரி மாணவர்களுக்கான தங்கும் விடுதி கட்டுமான பணிகளை ஆய்வு செய்த பின் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், இந்த விடுதியில் உணவகம், நூலகம், இணையதள வசதி, உள் விளையாட்டு அரங்கம் உட்பட பல்வேறு வசதிகள் இருக்கும் என்றார். பணிகள் முடிக்கப்பட்டு இரு மாதங்களில் மாணவர் விடுதி பயன்பாட்டிற்கு வரும் என்றும் அமைச்சர் குறிப்பிட்டார். திருவண்ணாமலை மாவட்டத்தில் உள்ள செண்பகத்தோப்பு அணையிலிருந்து உபரி நீர் நாகநதி ஆற்றில் வெளியேற்றப்பட்டு வருகிறது. ஜவ்வாது மலைப்பகுதியில் பெய்து வரும் மழையால் நாகநதியின் குறுக்கே அமைந்துள்ள இந்த அணை நிரம்பியுள்ளது. அணைக்கு வினாடிக்கு நூற்று முப்பத்தி ஐந்து கன அடி தண்ணீர் வரும் நிலையில் பாதுகாப்பு கருதி அணையிலிருந்து அதே அளவு உபரி நீர் வெளியேற்றப்படுகிறது. இதனால் நாகநதி ஆற்றில் பொதுமக்கள் இறங்க வேண்டாம் என நீர்வளத்துறை அதிகாரிகள் வலியுறுத்தியுள்ளனர்.